ஹாய், நான் உங்கள் M P K properties Rajeswari. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எந்த ஏரியாவில் சைட்டு பார்க்க வந்திருக்கோன்னா சென்னை தாம்பரங்க. தாம்பரத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே மாடம்பாக்கத்தில் சைட்டு பார்க்க வந்திருக்கோம். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா பங்களா, ஒரு தனி இண்டிவிஜுவல் வீடு, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸு. இது ஃபுல்லாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டியிருக்காங்க. இதில் வந்து மீதி இடம் எல்லாம் காலியாக விட்டுருக்காங்க. மரம் கன்று அதெல்லாம் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். கார் பார்க்கிங் இடம் விட்டுருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேட் ஒன்று போட்டிருக்காங்க அழகாக. பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை பெட்ரூம்னா நாலு பெட்ரூம், ஃபோர் பிஹெச்கே இதில் இருக்குது. ஹாலு, கிச்சனு எல்லாமே தனித்தனியாக கட்டிருக்காங்க. மேலேயும் தனியாக இருக்குது. கீழே டூ பெட்ரூம் இருக்குது, மேலே டூ பெட்ரூம்னு இருக்குது. மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா நாலு பெட்ரூம் இருக்குது. லிவிங் ஏரியா இருக்குது, டைனிங் டேபிள் ஏரியா இருக்குது, போர்ட்ரிக்கல், இது எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருப்போம் வீடியோவில். இது ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. Thank you. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன் நான். இது பில்டப் ஏரியா வந்து ரெண்டாயிரத்தி நானூறு. உங்களுக்கு இடம் பில்டிங் கட்டியிருக்கிறது வந்து ஆயிரத்தி ஐநூறில் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு எல்லாமே இருக்குது இதில். உங்களுக்கு வேணுன்றவங்க மேலே என் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். தாம்பரத்துலேருந்து ரொம்ப பக்கத்துலங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு இரநூறு மீட்டரில் இந்த சைட் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து சாரி ஒரு நூறு மீட்டரில் இந்த சைட் இருக்குது. மெயின் ரோட்லேருந்தே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் சைட்டுக்கு. இது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபுல்லாக பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க அவங்களே ஓனரு. வேணுன்றவங்க என் நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மொத்த ரேட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா ஒன்று தொண்ணூறு சொல்கிறாங்க. ஒன்று தொண்ணூறு லைட்லி நெகோஷியபிள் பண்ணுவாங்க. வேணுன்றவங்க மேலே என் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். வேறு எதனா இடம் வேணும்னாலும் எனக்கு சொல்லுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம் லேண்ட் பண்ணுறோம், பல்லாவரத்தில் பண்ணுறோம், மேடவாக்கத்தில், மடிப்பாக்கத்தில், இந்த தாம்பரம், மே வேங்கைவாசல், சித்தலப்பாக்கம், இது ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க என் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனலை லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம், ஃபார்ம் லேண்டாக பண்ணிகிட்ருக்கோம். ஃபார்ம் லேண்ட் வேணுன்றவங்களும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, thank you, welcome.